நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள தாராபுரத்தில் Vivegam matric higher secondary school, அதே போன்று விவேகம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் மற்றும் Vivegam prime academic C B S E school. So இது போன்ற மூன்று பள்ளிகளிலும் பல்வேறு ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். Teachers wanted for two thousand twenty five to two thousand twenty six. பணியிடங்களின் விவரங்கள்: ஒன்று வைஸ் பிரின்சிபால், பணியிடம் இரண்டு சீனியர் பிஜிடி, அதாவது சீனியர் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள். ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை maths, physics, chemistry, botany, zoology. So இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நபர்கள் ஜேஇ மத் நீட் கோச்சிங்கில் நன்கு அனுபவம் வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று பணியிடம் மூன்று பிஜிடி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள். ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை Tamil, French, Hindi, English, maths, physics, chemistry, botany, zoology, computer science, commerce, economics and accountancy. So அனைத்து பாடங்களுக்கும் முதுகலை ஆசிரியர் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ இதை பொறுத்தவரை டிஜிடி, அதாவது Tamil, Hindi, English, maths, physics, chemistry, botany, zoology and social science. இதுவும் அனைத்து பாடங்களுக்கான ஆசிரியர்கள் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று பணியிடம் ஐந்து ஹாஸ்டல் ஸ்டடி சூப்பர்வைசர். ஸோ இந்த பணியிடத்திற்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இது மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை ஐம்பது. இந்த பணியிடம் மட்டும் ஐம்பது பணியிடங்கள் வந்து அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று ஆறாவது அதர்ஸ், அதாவது இதர பணியிடங்கள். ஸோ இதர பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா P E T, drawing master, psychologist, mess supervisor, music teacher, craft teacher, typist, office assistant, librarian, nurse for clinic, security மற்றும் எலக்ட்ரிஷியன். ஸோ இது போன்று பல்வேறு ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பாசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத அலுவலகம் சார்ந்த பல்வேறு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இந்த பள்ளியிலிருந்து வெளியாகியுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் கீழ்கண்ட மின்னஞ்சல் முகவரியில் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். மின்னஞ்சல் முகவரி our good teachers at Gmail dot com. இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய பயோடேட்டாவை உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.